அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நம்ம tiger ஓரளவுக்கு இந்தாடி tiger வா, ஆளை பார்த்தாலே ஓடுறான். வா இந்தா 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 இந்தா. இப்போதான்ப்பா அப்பா தான் சாப்பிட்றான். சாப்பாடு எடுத்துட்டாவே போதும். டேய் டேய் ஓடுறான். நல்லா திண்டு கொழுத்து போய் கிடக்குறான். அவன் பிடி, அவன் துரத்து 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 அவன் அவன் துரத்து அவன் துரத்து அவன் துரத்து. அவன் சாப்பிடவே இல்லை. இப்போ தான் இப்போ தான் சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கான்.
இது மட்டும் பார்த்துக்கோங்க. நீ அப்படி
சிம்பா கீழே துரத்து துரத்து. போ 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 போ. வா tiger வா.
சிம்பாக்கு போடுங்க.
சிம்பாக்கு வேணாம், சிம்பா நல்லா சாப்பிடுது. tiger உடம்பு சரியில்லாமல் இப்போ தான் சரியாக போச்சு. இப்போ தான் சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கான். அது தூக்கி போட சாபீரோ, அவன் இங்கே வந்து சாப்பிடுவான். tiger பார், இங்குடு இங்குடு. இந்தா வா tiger வா வா. ஏய் கே அங்கே வெயிடா, இவன் ஒருத்தன். ஆ இந்தா இந்தா. ஆ சாப்பிடு சாப்பிடு. சரி சரி சரி.
மாடு மறுபடியும் வந்துருச்சுடா அத்தா, மறுபடியும் வந்துருச்சு
இப்போ தான் சாப்பிட்றானே கொஞ்சம் ஓரளவுக்கு.
அத்தா, மறுபடியும் வந்துருச்சு.
ஒரு பிஸ்கெட்டு அரை பிஸ்கெட்டு அப்படி சாப்பிட்டுச்சுன்னா கொஞ்சம் தேறிக்கும். சாப்பாடு எடுத்துருச்சுனாவே போதும். அங்கே பாருங்க, எங்கேயோ இருந்து ரெண்டு கன்று வந்துருச்சு. நமக்கு என்ன ராவடி பண்ணுறானுங்க, அட்டூழியம் பண்ணுறானுங்க. யார் யாருதுன்றே தெரில. ரெண்டுமே காலக்கண்ணு. வழி தவறி இங்கே உள்ள இங்கே வந்து உக்காந்துக்குச்சு. துரத்தி விடணும், மேலே ரோட்டுக்கு துரத்தி விடணும். ம் சரி இந்தா போ. சிம்பாக்கு எவ்வளோ போட்டாலும் கட்டாது. சாப்பிடு சாப்பிடு. ஏண்டி இந்தா இந்தா அங்கே போட்டிருக்க எடுத்து சாப்பிடு. கொஞ்சம் தயிர் சோறு வேண்டாம் வச்சு பார்ப்போம். ஏ எங்க அசனுங்க கோழிங்க என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். கோழி குஞ்செல்லாம் ஆளை காணா. கோழி குஞ்செல்லாம் போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் அடைச்சி விட வேண்டியதான்.
அங்கே அங்கே ப்ரௌனி பாருங்க, ப்ரௌனி பாருங்க, என்ன ராவடி பண்ணுறான் பாருங்க. யாருதுன்னு தெரியல. இந்த
சோறுல எனக்கு.
இது இங்கே இந்த அம்மா துண்டு நீட்டி என்னம்மா கத்திக்கிட்டு வரான் பாருங்க. சிம்பா ஆனால் ரொம்ப இதுங்க, சிம்பாவும் பயங்கரமாக இருக்கும். tiger இப்போ உடம்பு சரியில்லாதனால அமைதியாக உட்காந்துருக்கு. இல்லைனாட்டி அவன் உட்காந்து கழட்டு கழட்டுன்னு கழட்டிடுவான். சிம்பா நல்லா கத்தும். ஒரு வழியாக ப்ரௌனியும் சிம்பாவும் சேர்ந்து துர துரத்தும் துரத்தி மேலே துரத்திட்டானுங்க ரெண்டு கண்ணு குட்டியும். இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. யாரும் இன்னைக்கு முட்டை போட்டுச்சா போடலையா? சேவல்லாம் இன்னத்துலேயே வந்து ஹால்ட் ஆகிட்டானுங்க. கோழி குஞ்சுங்க அழகானா வாத்து பாய்ஸ் இருக்காங்க. போ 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 ஓடு உள்ளார. ஆட்டுக்கு தீனி வாங்கியாச்சுங்க. ரொம்ப ஒரு வழியா சேவை மட்டும்தான் இருக்குது, மீதி கோழிலாம் காணா. இங்கே இது யார் முட்டை போட்டாங்களா? இங்கே இங்கேயும் யாரும் முட்டை போட காணா. அப்படின்னா உள்ளார உள்ளார ஒரு மேடம் உக்காந்துருந்தாங்களே, அந்த மேடமாச்சும் முட்டை போட்டிருக்காங்க. இவன் இந்நேரத்துல வந்து உட்காந்துருக்கான்? இவன் இந்நேரத்துக்கு வரமாட்டானே. கோழிங்களையும் காணா, கிண்ணி கோழியும் காணா. இவன் ஆட்டிங்க. ஆ பா, யாருங்கண்ணா? போ பா, ஹலோ. ஆ அம்மாடி, இங்கே ஒரு கோழி உட்காந்துருக்கு. இந்த இவன் முட்டை போடுறதுனால இவன் வந்து இங்கே உட்காந்துருக்கான். பார்த்தீங்களா? இவளை தொட்டது என்ன ஒரு சவுண்டு. ஆப்பா. ஓகே, முட்டை எடுத்தாச்சு. மற்றதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. கோழி குஞ்சுங்களை காணவில்லையே. கோழி குஞ்செல்லாம் எங்கே இருக்கு? ஆளை காணா. ஸோ மற்ற கோழிலாம் இங்கே கீழே இருக்க மாட்டேங்குது. இதா கிண்ணி கோழி கத்துது பாருங்க. சோப்பா, அங்கே பார்த்தீங்களா எங்கே கூட்டிகிட்டு போய் உட்காந்துருக்குன்னு? இந்த கருப்பி கருப்பி மட்டுமா எல்லாருமே அங்கே இருக்காங்களான்னு தெரியல. இந்தா எல்லாம் அங்கே தான் இருக்குது. கருப்பி, அது பொறிக்கோழி, கோழி குஞ்சு எல்லாம் அங்கே தான் இருக்குது. சரி, அப்படியே போய் அவங்கள துரத்துட்டலாமா மேலே? பாருங்க, எங்கே எவ்வளோ தூரத்தில் போய் மேயிறாங்க. எதுவும் பிடிச்சிட்டு போயிட போதுங்கடி.
அப்போ கீரி எதுவும் வராதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கழுகு கிழுகு ஏதாச்சும் சர்ருண்டு இறங்கிடுச்சுன்னா தான் பிரச்சனை. இந்த அளவுக்கு நல்லா மேய்ஞ்சிச்சுனாவே போதுங்க. மேய்ஞ்சி சாப்பிட்டுச்சுனாவே கோழி சட்டு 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 சட்டுன்னு வந்து வேறு எந்த தீவனமும் வேணாம், குப்புண்டு ஏறிடும். ஆனால் கொஞ்சம் பாதுகாத்து வளர்க்கணும். சரி, நம்ம போய் கீழே ஆட்டை பார்த்துட்டு வந்துடலாம். இல்லை ஆடு அவங்க கூட்டிகிட்டு வரட்டும். ஆட்டு தீனி வாங்குச்சு, அதை எடுத்து ஒரு நீட்டாக ஒரு டப்பில் போட்டு மழை வந்தால் நனையாத அளவுக்கு ஒரு இடத்துல வச்சிடலாம்.
பின்னாடி
ஸோ எல்லாம் அப்படியே பொறுமையாக வந்து உள்ளார போயிடுச்சுங்க. கோழி குஞ்சுங்க பாருங்க, எல்லாம் உள்ளே போயிடுச்சு. இங்கே அஞ்சு குஞ்சு இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இங்கே ஒருத்தி இருக்கா பாருங்க, இன்னொருத்தி இங்கே இருப்பாள். வாடி வாடி, எங்கே இன்னொரு கோழி காணா?
உள்ள வந்துருச்சு.
அந்த உள்ள இருக்கு சாக்லேட் கலரு. போ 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 போ. இந்த ஆட்டுக்கு தீனி எடுத்துகிட்டு வந்து தீனி வச்சா சாப்பிட மாட்டேங்குதுங்க. கோழிங்க தான் திங்கிறங்குது. தண்ணியில் எதுவும் கலந்து வைக்கணுமான்னு எனக்கு தெரில. ஆ பார்ப்போம், பார்த்து. கோழிங்க எல்லாம் இங்கே இருங்க, ஸ்மெல்லுக்கே ஓடியா இருக்குது. கிச்சு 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 கிச்சுன்னு விட்டா அதுங்க விட்டு ரவுண்டு கட்டி மாட்டு தெரியுது. ஏய் சரி, இந்த ஏய் போடி, உள்ள போடி உள்ள போடி உள்ள போடி போ. ஆ போகல. ஆ எல்லாம் எல்லாம் போய் ஹால்ட்டாங்க. யார் எப்போ அடை உட்காருவாங்கன்னு தெரியல, பார்ப்போம். பாய்.